பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் 17 8005 சூரிச். தொடர்புகளுக்கு 079 898 5101.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பது தேவா மதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜூரிச்சில் கார்களில் திருட்டில் ஈடுபட்ட இருவரை கையும் மெய்யுமாக பிடித்த புலனாய்வு போலீசார். டொனால்ட் ட்ரம்ப் மீது சுவிஸ் மக்கள் அதிகம் எதிர்ப்பு. கருத்து கணிப்பில் புதிய தகவல். பெர்னில் நடைப்பயணம் மேற்கொண்ட பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை, ஒருவர் போலீசாரால் கைது. சொலுத்தூனில் உள்ள மசாஜ் ஸ்டூடியோவில் சட்டவிரோத செயற்பாடுகள், 5 பேர் மீது போலீசார் நடவடிக்கை. சூரிச்சிலிருந்து ஐரோப்பா பார்க்கிற்கு நேரடி ரயில் சேவை, சுற்றுலா விரும்பிகள் மகிழ்ச்சி. சுவிட்சர்லாந்து மீண்டும் ஐரோப்பிய ஒன்றிய திட்டங்களில் இணைவதாக அறிவிப்பு. சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு 044666 06 06. தொடர்பென விரிவான செய்திகள். வலைஸ் மாகாணத்தின் பால்டி பார்ட்னர்ஸ் பகுதியில் கடந்த புதன்கிழமை நடந்த ஒரு துயரமான மலை விபத்து ஒரு இளம் பெண்ணின் உயிரை பறித்துள்ளது. 28 வயதான சுவிஸ் நாட்டவர் குறிக்கப்பட்ட சரிவுகளுக்கு வெளியே பனிச்சறுக்கு விளையாடும் போது தவறி விழுந்து படுகாயமடைந்துள்ளதாகவும் அவர் பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வலைசிலுள்ள கண்டோனல் காவல்துறையினரின் கூற்றுப்படி பனிச்சறுக்கு வீரர்கள் மற்றும் மலையேறுபவர்களுக்கு பிரபலமான மலையான மோண்ட் கோட்டையின் தெற்கு முகப்பில் அந்த பெண் கீழே இறங்கிக் கொண்டிருந்த போது அவர் கால்கள் சறுக்கி கீழே விழுந்துள்ளார். விபத்து நடந்த பகுதி அதிகாரப்பூர்வ பனிச்சறுக்கு பகுதிக்கு வெளியே உள்ளது. அதாவது பாதுகாப்பு வசதிகள் அற்ற பகுதி என தெரிவிக்கப்படுகிறது. அவசர சேவைகள் உடனடியாக எச்சரிக்கப்பட்டு மேலும் ஒரு மீட்பு ஹெலிகாப்டர் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டது. அந்த பெண் ஆபத்தான நிலையில் சியோனில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மருத்துவ முயற்சிகள் இருந்தபோதிலும் 2 நாட்களுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை 28 வயதான அந்த பெண் உயிரிழந்துள்ளார். விபத்து எப்படி ஏன் ஏற்பட்டது என்பது உட்பட சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணைகளை தொடங்கியுள்ளது.
மலை விபத்துக்களில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் விபத்துக்களில் இந்த வகையான விசாரணைகள் வழக்கமானது. மேலும் அதிலுள்ள அபாயங்களை நன்கு புரிந்து கொள்வதையும் ஏதேனும் வெளிப்புற காரணிகள் பங்களித்திருக்குமா என்பதை நோக்கமாகவும் கொண்டுள்ளது. குறிக்கப்பட்ட பனிச்சறுக்கு பகுதிகளுக்கு வெளியே செல்லும் போது கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து குளிர்கால விளையாட்டு ஆர்வலர்களையும் அதிகாரிகள் மீண்டும் ஒருமுறை நினைவூட்டியுள்ளனர். அத்தகைய பகுதிகள் பராமரிக்கப்படுவதில்லை எனவும் கண்காணிக்கப்படுவதில்லை எனவும் வானிலை அல்லது பனி நிலைமைகள் விரைவாக மாற்றமடைவதால் கடுமையான விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் இருக்கும் எனவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாளை ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் சுவிஸ் பெடரல் ரயில்வே சூரிச் மற்றும் ஐரோப்பா பார்க்குக்கு இடையேயான புதிய நேரடி ரயில் சேவையை அறிமுகப்படுத்துவதாக அறிவித்துள்ளது. சூரிச் பகுதியிலிருந்து வரும் பார்வையாளர்களுக்கு பிரபலமான பொழுதுபோக்கு பூங்காவிற்கு பயணம் செய்வதை எளிதாகவும் வசதியாகவும் மாற்றுவதற்காக இந்த நடவடிக்கை வடிவமைக்கப்பட்டுள்ளது. புதிய ரயில்கள் வார இறுதி நாட்களில், குறிப்பாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில், அதேபோல் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொது விடுமுறை நாட்களிலும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவை ஏற்கனவே பாசலை ஐரோப்பா பார்க்குடன் இணைக்கும் தற்போதைய எஸ்பேபே சேவையை நிறைவு செய்யும். ஐரோப்பா பார்க் ஐரோப்பாவின் மிகப்பெரிய மற்றும் அதிகம் பார்வையிடப்பட்ட தீம் பூங்காக்களில் ஒன்றாகும். இது சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி மற்றும் அதற்கு அண்டைய நாடுகளிலிருந்து பார்வையாளர்களை ஈர்க்கின்றது. சூரிச்சிலிருந்து பயணிகள் இனி ரயில்களை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை எனவும், இது பயணத்தை மிகவும் வசதியாகவும் நேரத்தை மிச்சப்படுத்தவும் வல்லது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச்சிலிருந்து பூங்காவிற்கு பயணம் செய்ய சுமார் 2 மணி நேரம் 30 நிமிடங்கள் ஆகும். பொழுதுபோக்கு பூங்காவின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் அமைந்துள்ள ட்ரிங்சைம் ஜோயோப்பா பார்க் நிலையத்திற்கு ரயில்கள் நேரடியாக வந்து சேரும் எனவும், அங்கிருந்து மீதமுள்ள குறுகிய தூரத்திற்கு ஷட்டில் பேருந்துகள் அல்லது டாக்ஸிகள் மூலம் செல்ல முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விடுமுறை நாட்கள் அல்லது வார இறுதி நாட்களில் தேவை அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படும் போது முன்கூட்டியே டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய எஸ்பேபே பரிந்துரை செய்கிறது. கால அட்டவணைகள், டிக்கெட் விலைகள் மற்றும் இருக்கை முன்பதிவுகள் எஸ்பேபே வலைத்தளத்திலோ அல்லது அவர்களின் மொபைல் செயலியிலோ கிடைக்கின்றன. சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயணத்தை ஊக்குவிப்பதற்கும், குறிப்பாக ஓய்வு மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு வாகனம் ஓட்டுவதற்கு வசதியான மாற்றுக்களை வழங்குவதற்கும் எஸ்பேபே மேற்கொண்டுள்ள முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த புதிய இணைப்பு அறிமுகமாகிறது. சொலுத்தூன் மாகாணத்திலுள்ள ஹேங்கன்தோர்க் நகரிலுள்ள ஒரு தாய்லாந்து மசாஜ் ஸ்டூடியோவில் ஆய்வு செய்தபோது 5 பேர் செல்லுபடியாகும் பணி அனுமதியில்லாமல் வேலை செய்து கொண்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குகளில் சட்டவிரோத வேலைவாய்ப்பு மற்றும் பிற சட்ட மீறல்கள் உள்ளதா என்பதை அதிகாரிகள் தற்போது விசாரித்து வருகின்றனர். இந்த ஆய்வு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 8, 2025 அன்று இடம்பெற்றது. மேலும் சொலுத்தூன் கண்டோனல் காவல்துறை, அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் பொருளாதார விவகார விவகாரங்களுக்கான தொழிலாளர் அலுவலகம் ஆகியவற்றால் கூட்டாக மேற்கொள்ளப்பட்டது. ஒருங்கிணைப்பு சட்டம் மீறப்பட்டுள்ளதா என்பது குறித்து கவனம் செலுத்தப்படுகிறது. ஆய்வின் போது தேவையான வேலைவாய்ப்பு ஆவணங்கள் இல்லாமல் 5 பேர் மசாஜ் ஸ்டூடியோவில் பணியமர்த்தப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இது சட்டவிரோத வேலைக்கான தெளிவான அறிகுறியாகும். மேலும் இந்த நடவடிக்கை தொடர்பாக சட்டவிரோத விபச்சாரம் நடந்திருக்கலாமா என்பதை அறிய இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. இந்த கருத்து இன்னும் உறுதியாக தெளிவுபடுத்தப்படவில்லை. எனினும் இந்த சம்பவத்தின் விளைவாக ஸ்டூடியோவின் இயக்குனரும் அதிகாரிகளின் கண்காணிப்புக்கு உள்ளாகியுள்ளார். அவருக்கும் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கும் எதிராக குற்றவியல் மற்றும் குடியேற்ற நடவடிக்கைகள் இரண்டும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சொலுத்தூன் மாகாணத்தின் இடப்பெயர்வு அலுவலகம் இப்போது மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டுமா என்பதை ஆராய்ந்து வருகிறது. இதில் சாத்தியமான வெளியேற்ற உத்தரவுகள், அதாவது நாட்டை விட்டு வெளியேற உத்தரவுகள், அத்துடன் சம்பந்தப்பட்ட நபர்களை விலக்கி வைப்பதற்கான நடவடிக்கைகள் உட்பட நுழைவுத் தடைகள் போன்றவையும் மேற்கொள்ளப்படும். இந்த நடவடிக்கைகளின் நோக்கம் தற்போதுள்ள சட்டங்களை மீறுவதை தடுப்பதும் தொழிலாளர் இடப்பெயர்வு விதிகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதுமாகும். சட்டவிரோத வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர் அல்லது குடிவரவு சட்டமீறல்களை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து அவற்றை தடுக்கும் பொருட்டு எதிர்காலத்தில் இதுபோன்ற கட்டுப்பாடுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். ஜெனீவாவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நகரத்தை தளமாக கொண்ட சர்வதேச அமைப்புகள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களை சிறப்பாக ஆதரிப்பதற்கான புதிய நடவடிக்கை குறித்து ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த நிறுவனங்கள் பல தற்போது எதிர்கொள்ளும் நிதி சிரமங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த அமைப்புகளின் நீண்டகால இருப்பு மற்றும் செல்வாக்கை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு தீர்மானத்தினை ஜெனீவா நாடாளுமன்றம் நிறைவேற்றியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் சர்வதேச சமூகத்தின் தெரிவுநிலை, பொருத்தம் மற்றும் செயல்திறனை அதிகரிக்க உதவும் ஒரு தேசிய உத்திய உருவாக்க பேர்னில் உள்ள கூட்டாட்சி அரசாங்கத்தை இது வலியுறுத்துகிறது. இந்த வாக்கெடுப்பு பிப்ரவரி 2025 ஜெனீவாவின் கண்டோனல் பாராளுமன்றம் 10 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை அவசர நிதியை அங்கீகரித்த போது எடுக்கப்பட்ட முந்தைய முடிவை பின்பற்றுகின்றது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கொள்கைகளின் கீழ் அமெரிக்கா அதன் நிதி பங்களிப்புகளை கணிசமாக குறைத்த பிறகு போராடும் NGOக்கள் தங்கள் பணியை தொடர உதவுவதற்காக அந்த பணம் வழங்கப்பட்டது. இந்த வெட்டுக்கள் சர்வதேச ஜெனீவா என்று அழைக்கப்படும் இடத்தில் செயற்பாடுகளை ஆழமாக பாதித்துள்ளன. அங்கு நூற்றுக்கணக்கான மக்கள் ஏற்கனவே வேலைகளையும் இழந்துள்ளனர். ஜெனீவா பல முக்கிய சர்வதேச நிறுவனங்களுக்கு தாயகமாக உள்ளது. அவற்றில் பல ஐக்கிய நாடுகள் சபையின் நிறுவனங்கள், உலக சுகாதார அமைப்பு மற்றும் செஞ்சிலுவைச் சங்கம் உட்பட இன்னும் பல்வேறு நிதி நிறுவனங்களும் அடங்குகின்றன. இந்த அமைப்புகள் உலகளாவிய ராஜதந்திரம், மனிதாபிமான முயற்சிகள் மற்றும் பொது சுகாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சர்வதேச ஒத்துழைப்புக்கான மையமாக ஜெனீவாவின் நற்பெயரை பாதுகாப்பதற்கும் நகரத்தை அடிப்படையாக கொண்ட முக்கியமான உலகளாவிய பணிகள் இடையூறு இல்லாமல் தொடர முடியும் என்பதை உறுதி செய்வதற்கும் புதிய தீர்மானம் ஒரு முயற்சியாக கருதப்படுகிறது. உள்ளூர் மற்றும் தேசிய அதிகாரிகள் இப்போது இந்த அமைப்புகளை நிதி ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஆதரிக்க புதிய வழிகளை கண்டறியும் பணியினை எதிர்கொள்ளுகின்றனர்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. VTS Finance GmbH. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக் கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH.
இம்மாத ஆரம்பத்தின் பேர்னின் புறநகர் பகுதியில் பிரபலமாக இருக்கின்ற பொழுதுபோக்கு பகுதியான பிரேம்கார்டன் வால்ட்டில் பல பாலியல் துன்புறுத்தல் வழக்குகள் இடம்பெற்றுள்ளன. ஜாக்கிங் அல்லது நடைப்பயிற்சி மேற்கொள்ளப்பட்ட பெண்கள் உடல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதாக புகார் அளித்துள்ளனர். ஜாக்கிங் செய்யும் போது அடையாளம் தெரியாத ஒருவரால் பெண் ஒருவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதை அடுத்து காவல்துறைக்கு முதல் புகார் கிடைத்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு அதே பகுதியில் ஒரு ஆணால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறி மற்றுமொரு பெண் முறைப்பாடு செய்துள்ளார். மூன்றாவது பெண் பின்னர் இதே போன்ற அனுபவத்தை போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பேர்ன் கண்டோனல் காவல்துறையினர் புலனாய்வாளர்கள் மூன்று சம்பவங்களும் ஒரே குற்றவாளியிடம் இருந்து வந்திருக்கலாம் என விரைவாக செயற்பட ஆரம்பித்தனர். ஏப்ரல் 9ஆம் தேதி நியூ பேல்ட் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் சந்தேகத்துக்கிடமான ஒரு நபரை போலீசார் தடுத்து நிறுத்த முடிந்தது. 24 வயதான சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த அந்த நபர் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். பெண்களை துன்புறுத்தியதாக அவர் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டுள்ளார். அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இப்போது அதிகாரப்பூர்வ விசாரணையை தொடங்கியுள்ளது. வேறு பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களா என்பது உட்பட மேலும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதே காலகட்டத்தில் பிரேம்கார்டன் வால்ட் பகுதியில் சந்தேகத்திற்கிடமான கண்காணிப்புகளை செய்தவர்கள் அல்லது தாங்களாகவே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் முன்வருமாறு காவல்துறை கேட்டுக்கொள்ளுகிறது. அனைத்து சம்பவங்களையும் முழுமையாக விசாரிப்பதே இந்த அழைப்பின் குறிக்கோள் என பேர்ன் கண்டோனல் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பிரஸ்லஸுடனான புதிய ஒப்பந்தத்தை எட்டிய பிறகு சுவிட்சர்லாந்து விரைவில் பல முக்கியமான ஐரோப்பிய ஒன்றிய திட்டங்களுடன் மீண்டும் இணையவுள்ளது. இந்த நடவடிக்கை குறிப்பாக கல்வி, அறிவியல், சுகாதாரம் மற்றும் டிஜிட்டல் மேம்பாடு ஆகிய துறைகளில் சுவிட்சர்லாந்திற்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதில் ஒரு படியை எட்டியுள்ளது. 2014ஆம் ஆண்டில் ஒரு தேசிய வாக்கெடுப்பை தொடர்ந்து எராஸ்முஸ் மாணவர் பரிமாற்ற திட்டம் மற்றும் கொரோசோன் ஆராய்ச்சி முயற்சி போன்ற பல ஐரோப்பிய யூனியன் கூட்டாண்மைகளிலிருந்து நாடு விலக்கப்பட்டிருந்தது. அந்த வாக்கெடுப்பில் சுவிஸ் அரசாங்கம் குடியேற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டியிருந்தது. இது ஐரோப்பிய யூனியனின் மக்களின் சுதந்திரமான இயக்கம் குறித்த விதிகளுக்கு முரணான முடிவாகும். இதன் விளைவாக பிரஸ்லஸ் பல கூட்டு திட்டங்களில் சுவிஸ் பங்கேற்பை இடைநிறுத்தியது. தற்போது ஒரு புதிய புரிதல் எட்டப்பட்டவுடன் எராஸ்முஸ் மற்றும் கொரோசனுடன் மீண்டும் இணைய சுவிட்சர்லாந்து அனுமதிக்கப்படுகிறது. அத்துடன் பிற முக்கிய ஐரோப்பிய யூனியனினுடைய முயற்சிகளும் இதில் உள்ளடக்கப்படும் எனவும், இவற்றில் ஐரோப்பிய அணுசக்தி சமூகம், சர்வதேச அணு இணைவு திட்டமான ITER என்று அழைக்கப்படும் டிஜிட்டல் யூரோப் மற்றும் EU for Health ஆகியவை அடங்கும். இந்த திட்டங்களுக்கான அணுகலுக்கு ஈடாக சுவிட்சர்லாந்து நிதி பங்களிப்புகளை செய்ய ஒப்புக்கொண்டுள்ளது. அவற்றின் பின்னணியில் உள்ள கூட்டு முயற்சிகள் மற்றும் உள்கட்டமைப்புக்கு நிதியளிக்க உதவுகிறது. 2026ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து முழு உறுப்பினர் சேர்க்கை அமுலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் இந்த மறுநுழைவு என்பது சுவிஸ் மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீண்டும் ஒருமுறை ஐரோப்பிய ஒத்துழைப்பிலிருந்து முழுமையாக பயனடைய முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் கல்வி பரிமாற்றங்கள், ஆராய்ச்சி நிதி மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் சுகாதார திட்டங்களில் பங்கேற்பது ஆகியவை அடங்கும். சுவிஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் இந்த முன்னேற்றத்தை வரவேற்றுள்ளனர். இரு தரப்பினருக்கும் இடையேயான நம்பிக்கை மற்றும் ஒத்துழைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதில் இது ஒரு நேர்மறையான படியாக கருதப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் இடம்பெற இருக்கும் நிகழ்வுகளின் அதிகரிப்பை சமாளிக்க சுவிஸ் ரயில்வே கூடுதலாக 1600 ரயில்களை இயக்க திட்டமிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் புகழ்பெற்ற ரயில் அமைப்பு 2025ஆம் ஆண்டில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிகமான சிறப்பு நிகழ்வுகளை சமாளிக்க சுமார் 1600 கூடுதல் ரயில் சேவைகளை இயக்க திட்டமிட்டுள்ளது. இவை சிறப்பு நிகழ்வுக்காக வழக்கமாக இயக்கப்படும் கூடுதல் சேவைகளின் எண்ணிக்கையை விட இருமடங்கு அதிகமாகும். நாடு முழுவதும் பெரிய அளவிலான கூட்டங்கள் அதிகரித்து வருவதே இந்த ரயில் சேவைகளின் கணிசமான விரிவாக்கத்துக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. சுவிஸ் பெடரல் ரயில்வேயின் நிகழ்வு போக்குவரத்து தலைவர் புளோரியன் கார்ட் வியாழக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பாசலில் நடைபெறும் ESCக்காக சுமார் 115 கூடுதல் ரயில்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்தார். சுமார் 2,50,000 பார்வையாளர்களில் எத்தனை பேர் ரயில் பயணத்தை தேர்ந்தெடுப்பார்கள் என்பது இன்னும் ஒரு மதிப்பீடாகவே இருந்தாலும், சுவிஸ் ரயில்வே இந்த கணிப்புகளின் அடிப்படையில் தன்னுடைய சேவைகளை தீவிரமாக முன்னேற்பாடுகளை செய்து வருகிறது. பொதுவாக சுவிஸ் ரயில்வே ஆண்டு முழுவதும் சுமார் 1400 நிகழ்வுகளுக்கான போக்குவரத்தை நிர்வகிக்கிறது. இதில் இசை நிகழ்ச்சிகள், திறந்தவெளி விழாக்கள் மற்றும் பொது விழாக்கள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் உள்ளடங்கும். இருப்பினும் 2025ஆம் ஆண்டு ஐரோப்பிய மகளிர் கால்பந்து சாம்பியன்ஷிப் மற்றும் சுவிஸ் மல்யுத்தம், அதேபோன்று ஆல்பைன் திருவிழா மற்றும் பெர்னில் நடைபெறும் சுவிஸ் ஸ்கில்ஸ் தொழில்முறை சாம்பியன்ஷிப் போன்ற பெரிய அளவிலான நிகழ்வுகள் அதிக எண்ணிக்கையில் திட்டமிடப்பட்டுள்ளதால் இவை தேவைப்படுகிறது. இந்த கூடுதல் ரயில் சேவைகளின் இயக்கம் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தினால் ஒருங்கிணைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து மக்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பில் அதிகளவான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். உலக பொருளாதாரம் குறித்த கவலைகள், பங்குச் சந்தைகளில் நிலவும் குழப்ப நிலைமைகள் இவ் ஆய்வை பயன்படுத்தி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஆதரவாளர்களின் பின்னணியில் இருந்து ஐரோப்பா, சீனா மற்றும் அருகிலுள்ள நாடுகளுக்கு உயர்ந்த வர்த்தக சுங்க வரிகள் மூலம் அழுத்தம் ஏற்படுத்தி வருகிறார். சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற ஒரு பெரும் கருத்து கணிப்பில் ட்ரம்ப் மீது மக்கள் மிக குறைந்த அளவிலேயே நற்பெயரை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவான்சிக் மினுட்டு மற்றும் தா மீடியா லீவாஸ் கேம்பே நிறுவனத்தின் ஒத்துழைப்புடன் நடாத்திய இந்த கருத்து கணிப்பில் 35,132 பேர் பங்கேற்றனர். பங்கேற்றவர்களில் மட்டும் 18 வீதமானவர்கள்தான் ட்ரம்பை நல்ல அல்லது ஓரளவுக்கு நல்ல அரசியல்வாதி என கருதுகிறார்கள். பெரும்பான்மையான 81% மக்கள் ட்ரம்பை ஒரு மோசமான தலைவராகவே கருதுகின்றனர். இந்த கணிப்பு ஜனநாயக புவியியல் மற்றும் அரசியல் அடிப்படையில் சமநிலை பாராட்டப்பட்டு நடத்தப்பட்டுள்ளது. ட்ரம்புக்கு எதிர்ப்பு அனைத்து அரசியல் கட்சி ஆதரவாளர்களிடமும் சிறிது வித்தியாசங்களுடன் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் SVP ஆதரவாளர்களில் 23% பேர் மட்டுமே ட்ரம்பை நல்லவர் என குறிப்பிடுகின்றனர். அதிலும் பெரும்பாலானோர் அவரை நிராகரித்தும் வருகின்றனர். SP வாக்காளர்களில் 90 சதவீதமானவர்களும், பசுமை கட்சியில் 91 சதவீதமானவர்களும் மற்றும் FDP வாக்காளர்களில் 68 சதவீதமானவர்களும் ட்ரம்பை தவறான அரசியல்வாதிகளாகவே மதிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் 8, 2025 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் குற்றம் நடந்த சிறிது நேரத்திலேயே மாவட்டம் ஒன்றில் இரண்டு சந்தேகத்துக்குரிய கார் கொள்ளையர்களை கைது செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிற்பகல் 2 மணியளவில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடந்து கொண்டதால் இரண்டு ஆண்கள் சாதாரண உடையிலிருந்த போலீஸ் புலனாய்வாளர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளனர். இருவரில் ஒருவர் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரை நெருங்கி அதை திறந்து உள்ளே சென்று சிறிது நேரத்திலேயே வெளியேறுவதை போலீசார் அவதானித்தனர். அவர் கையில் ஒரு பையினையும் ஒரு துணியையும் வைத்திருந்தார். அது காரிலிருந்து திருடப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் கொண்ட போலீசார் அவர்களை பின்தொடர்ந்தனர். பின்னர் போலீசார் அவர்கள் இருவரையும் சோதனை செய்ததில் அவர்களிடம் திருடப்பட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. கார்களை உடைக்கும் போது பெரும்பாலும் பயன்படுத்தப்படும் ஸ்க்ரூ டிரைவர்கள் மற்றும் சிறிய கருவிகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். 27 வயதான சுவிஸ் மற்றும் 32 வயதான அல்ஜீரிய நாட்டைச் சேர்ந்த இருவர் பின்னர் கைது செய்யப்பட்டனர். ஆரம்பகட்ட போலீஸ் விசாரணைகள் முடிந்த பிறகு அவர்கள் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். கொள்ளையை தடுத்த புலனாய்வாளர்களின் விரைவான தலையீட்டை காவல்துறை பாராட்டியுள்ளது. இந்த இருவரும் இதேபோன்ற பிற செயல்களுக்கும் பொறுப்பானவர்களாக இருக்க முடியுமா என்பது குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது swiss tamil TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.